Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளையும் அதன் மூலமாக சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றிட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரியம் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 23ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி. இன்றைய தினம் அமாவாசை தினங்க. அமாவாசை தினம் என்பதால் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம். உங்களது குல வழக்கப்படி நீங்கள் வழிபாடுகள் தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது 10 குடைய சந்திர பகவான் ராசியில் இருக்கிறார். மாலை 4:40 பிறகு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு நகர்ந்து நீச்சம் அடைகிறார். மேலும் இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையானது மாலை 4:40 பிறகு 4 கிரக சேர்க்கையாக சந்திரன் வந்து சேர்ந்து கொள்கிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான விஐபிகளை சந்தித்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் பெருமையான நல்ல தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. குழந்தைகள் அவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து இன்றைய தினம் செயல்படுவதை பார்த்து இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தம் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்னும் ஆனந்தமா நீங்க மாற்றணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக சின்ன சின்ன டூர் போறது அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்டன்ஸ் போறது, பார்க் போறது போன்றவற்றில் நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை முழுமையாக நல்ல ஒரு ஆனந்தமாக இன்றைய தினம் அமையுங்க. உடன் பிறந்தவர்கள் உதவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல நிதி நிலைமை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களை உடன் பிறந்தவர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கும் என்பதால் அதனை கேட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடன் சில சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது மன அமைதியை கெடுக்காம நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தால் அது தானாக சரியாகிவிடும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். பயணம் தொடர்பான விஷயங்களில் இன்றைய தினம் ரொமான்டிக் தொடர்புகள் நல்ல விதமாக அமையும். எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது பயண வாய்ப்புகள் கிடைத்தால் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ரொமான்டிக்கான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவீங்க.
புதிய புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல நீங்க இருப்பீங்க. எனவே அந்த புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல லாபத்திற்கு அந்த முயற்சிகள் உத்தரவாதம் தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த விருப்பப்படி உங்களது வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் உங்களது சொந்த புத்தியில் பேச வேண்டியது அவசியம். மூன்றாம் நபர் சொல்வதை கேட்டு நீங்கள் இன்றைய தினம் நடந்து கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் இல்லைன்னா நீங்க மூன்றாம் நபர் யாராவது சொல்றாங்க, ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதன் மூலமாக அதை ஒரு பேச்சாக பொருட்படுத்தி நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட சண்டையிட்டால் அது பெரிய சண்டையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். இதன் மூலமாக உங்களது நேரமும் மிச்சமாகும். இன்றைய தினம் நிதானமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்க தொழில் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். உங்க தொழில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக இருக்காது. அதனால நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம், அது தானாக சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் நிதானித்தே உங்களது தொழிலை இன்றைய தினம் சிறப்பாக செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதானமான காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினால் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் சிறந்த எனர்ஜியுடன் மற்றும் நல்ல ஒரு அன்பாக உங்களை நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. காதலராக இருந்தால் உங்களது அன்புக்குரிய காதலர் இன்றைய தினம் உங்களுடன் மிகச்சிறந்த வகையில் காதல் உணர்வுடன் இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே சந்தோஷம் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கிறது. உங்களது வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களை பெறுவதற்கு சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருந்தால் கண்டிப்பாக இன்றைய தினம் சந்தித்து அவர்கள் மூலமாக நல்ல ஒரு சூழ்நிலையை, மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உத்தியோகத்தில் உங்கள் அலுவலக பணிகளை தாமதப்பட்ட சில பதவி உயர்வுகள் இப்பொழுது தானாக உங்கள் கை கிடைக்கிற யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழிலில் கொஞ்சம் நிதானம் தேவை. பொறுமையாக தான் நடைபெறும். ஆமை வேகத்தில் நடந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து கோபப்படாமல் உங்களது தொழிலை சிறப்பாக நடத்திக் கொள்வது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் பெனிஃபிட்டு. உங்களுக்கு நமது புதிய rasi palangal தினசரி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அதுக்காக நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, நீங்க அப்படி அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜாக இருக்கும். So subscribe plus bell button all பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமைங்க. சக ஊழியர்கள் மற்றும் உங்கள் உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். குடும்பத்துல நல்ல கலகலப்பா சந்தோஷமான சிரிச்சு பேசி மகிழக்கூடிய ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. எனவே குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இனிக்குங்க. அலுவலக பணிகளும் இனிக்கும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பொறுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் விலகி சென்ற சில உறவினர்கள் விரும்பி வந்து உங்களுடன் சேர்ந்து கொள்ள நல்ல ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
உங்க வேலைகளை நீங்க சுத்தி இருக்கிறவங்க கூட அனுசரித்து பகிர்ந்து கொள்வது உங்களது வேலைப்பளுவை குறைப்பதற்கு உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள், பல பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் தீர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தது அப்படின்னா, நீண்ட நாள் பிரச்சனைகளாக இருந்தால் கூட இப்பொழுது தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சொத்து பிரச்சனைகள் சால்வாகும், உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில நெருக்கமானவர்களுடைய சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். எனவே மனதிற்கு இனியவர்களை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்படுறதுனால இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. அப்படியே பார்த்துட்டு போயிடாம நீங்க லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடுங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுவதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும், உங்களுக்கும் நல்ல ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வரதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. ஸோ நமது rasi palangalஐ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.